மௌலானா ஷெய்கு முஹம்மத் அதில் அர் ரப்பானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ் தாழ்மையானவர்களை உயர்த்துகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் அல்லாஹ்வுக்காக தாழ்மையாக நடக்கிறாரோ அல்லாஹ் அவரை உயர்த்துவான். ஆனால் யார் அகங்காரமாக நடக்கிறாரோ அல்லாஹ் அவரை தாழ்த்துவான். ஒரு மனிதன் நான் பெரியவன், நான் இப்படிப்பட்டவன், நான் அப்படிப்பட்டவன் என்று அகங்காரமாக பேசுவான். இப்படிப்பட்ட அகங்காரம் கொண்டவரை அல்லாஹ் விரும்புவதில்லை. அகங்காரம் என்பது மனிதனுக்கான மிகப்பெரிய குற்றம். அது ஒரு பாவம், நன்மை அல்ல. இன்று பெரும்பாலோர் அகங்காரமாகவே நடந்து கொள்கிறார்கள். அல்லாஹ்வின் பார்வையிலும் நபியின் பார்வையிலும் அகங்காரம் ஏற்கப்படுவதில்லை. அகங்காரம் கொள்ளாதது என்பது ஈமான் இல்லாதவர்களுக்கு எதிராக மட்டுமே. முஸ்லிம்கள் மத்தியில் நான் ஆசான், நான் ஷெய்கு, நான் தலைவன் என்று கூறி அகங்காரம் காட்டுவது தரீகத்தின் மரியாதைக்கும் பண்புக்கும் மாறானது. இது நன்மைகளைச் சுருக்கி பாவங்களை பெருக்குகிறது. ஆகையால் தரீகத்தில் இருப்பவர்களுக்கு மிக முக்கியமான பண்பு தாழ்மை. தாழ்மை இல்லாதவருக்கு தரீகத்தில் இடமில்லை. அவர் எனது அறிவு இது, எனது நிலை அது என்று கூறி அகங்காரத்தில் வாழட்டும். அது அவருக்கோ பிறருக்கோ எந்த நன்மையையும் தராது. அல்லாஹ் நம்மை நம்முடைய நப்சின் அகங்காரத்தின் தீமையிலிருந்து காக்கட்டும். அல்லாஹ் நம்மை தாழ்மையுடன் வாழ வைக்கட்டும். அகங்காரத்திலிருந்து பாதுகாத்தருளட்டும். ஆமீன். முஹம்மத் MUBASHSHIR QADRI NAQSIBANDI.